இன்றைக்கி நம்ம முருங்கைக்காயை வச்சுட்டு பொரியல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முருங்கைக்காயை வச்சு, முருங்கைக்காய் எப்படின்னா நம்ம முருங்கைக்காய் மாத்திரம் இல்லைங்க, முருங்கைக்காய்க்குள்ளே இருக்கிற சதையை மட்டும் எடுத்து தான் இன்றைக்கி நம்ம பொரியல் ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாகவும் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த முருங்கைக்காயை கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா கனமான கரண்டியாக ஸ்பூனாக எதுனாலும் எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி நமக்கு உள்ளே இருக்கிற சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கிறணுங்க. ஸ்பூன் மட்டும் நல்லா வெயிட்டான ஸ்பூனாக மட்டும் எடுத்துக்கோங்க, சொல்லுங்க வளைஞ்சு போயிடும். இந்த மாதிரி நம்ம உள்ளே இருக்கிற சதையை மட்டும் நம்மளுக்கு எடுத்துக்கணும், இது தேவையில்லை. அதே மாதிரி தான் பாக்கி இருக்கிறதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், வத்தல், அது கூட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடயே நான் முருங்கைக்காய் நம்ம உள்ளே இருக்க சதையை எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை நான் நறுக்கி எடுத்திருக்கேன் பொடியாக, அதையும் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது 5 நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ஒரு அருமையான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பயுமே முருங்கைக்கானே சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி தான் நம்ம வைப்போம். உள்ளே இருக்கிற சதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அருமையாக இருக்குங்க காரக்குழம்பு கூடலாம் வச்சு சைடிஷாக சாப்பிட்றதுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.